துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்கள். சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி சனியும் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறைக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலம் பெற்று சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் அனுகூலமான உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத விதத்தில் பல்வேறு விதங்களான திடீர் திடீர் திருப்பங்கள் உங்களுடைய முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பாராத தேவையில்லாத விரயச்செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சொகுசான ஆடம்பரமான செலவுகளை குறைத்து இந்த நேரத்தில் அத்தியாவசியமான பணிகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள் நிறைந்தது என்று இருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை நீக்கி மக்கள் மனதிலும் கட்சியிலும் பிரம்மாண்டமான அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான இடம் பிடிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படப்போவதால் அபரிவிதமான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் எளிதாக நிறைந்து சந்திக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் புதிதான விளைநிலங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை பிறக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தி ஆவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சூரியனுடன் சேர்க்கை பெற்று புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பலப்படுத்துகிறார்.
இந்த காலகட்டத்தில் சூரியனும் புதனும் ஏழாம் இடத்தில் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார்கள். எனவே பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல அபரிவிதமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை நீக்கி வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்தி யோகத்தின் காரணமாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்பில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் உயர்கல்வி ரீதியான விஷயங்கள் சாதகமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்திலிருந்து மிகவும் பலமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கின்ற குரு பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பதினொன்றாம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி நுழைந்து சஞ்சரிக்கிறார். குருவின் இப்படிப்பட்ட மாற்றம் என்பது கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிவரும் காலங்கள் மிகச் சிறப்பாக அருமையாக அற்புதமாக இருக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய இடமான ராசிக்கு லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் பயணிக்கிறார். அது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவினுடைய சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த அமைப்பு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அம்சமாக கண்டிப்பாக அமைந்துள்ளது. எனவே திடீரென உருவாகக்கூடிய அபரிவிதமான அதிரடியான திருப்பங்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கை இனி சிறப்பாக இருக்கப் போகிறது என்று கருதக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வருமானங்களை விட செலவுகள் அதிக அளவில் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் குரு நுழைவதால் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார்.
குருவின் அமைப்பால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்களால் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த சுப விசேஷங்களை இந்த தருணத்தில் துரிதமாக துல்லியமாக அதிவிரைவாக மகிழ்ச்சியாக இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மற்றும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். அதுமட்டுமில்லாமல் குடும்பத்தில் அனைவருடனும் ஒற்றுமையுடன் உற்சாகத்துடனும் இணைந்து சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் பரிவர்த்தனை செய்து கொண்டு மகிழக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் மனவருத்தங்கள் விலகி குடும்பத்தில் சந்தோஷமும் மனநிம்மதியும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷத்திற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் சிறிதளவான சிக்கல்களும் சங்கடங்களும் இடர்பாடுகளும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது என்பதை குரு தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். தேவையில்லாத சிரமங்கள் சிக்கல்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாகவே நீங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவதால் உருவாக்கி கொடுக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு சஞ்சரிக்கிறாரென்றாலே அதிகபட்ச முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்குமென்று சொல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் தற்போது குருவினுடைய இந்த சஞ்சார அமைப்பு என்பது துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமை நிம்மதி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கிறது. மிகவும் பலமாக திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சனி நுழைந்திருக்கிறார். வாக்கியத்தின்படி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சி பலத்துடன் பயணிக்கிறார். ராகுவும் திருக்கணிதத்தின்படி ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கின்ற கேது உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மற்றும் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கின்ற சனி போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் நிறைந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் நீங்கும். சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சக ஊழியர்களிடம் மற்றும் எதிர்பாலினத்தவர்களிடம் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கும். வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை முன்னேற்றம் மனநிறைவு இனிதாக நிறைந்து காணக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது.
கடந்த காலங்களில் நீங்கள் செய்த சிறிதளவான தவறை கூட மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக காட்டப்பட்ட சூழ்நிலைகளில் அவ்வாறான தவறுகள் அனைத்தையும் சரிசெய்து கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணம் உங்களுக்கு அமைகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்களிலிருந்து வெளியில் வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் உங்களுடைய கைவிட்டு விலகிச் சென்ற பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் மீண்டும் உங்களை தேடி வரும். லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய முயற்சிகளில் அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் துளியளவு சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். சந்தை நிலவரம் உங்களுக்கு அபரிமிதமாக சாதகமாக அமையும். இந்த நேரத்தில் அபிவிருத்திகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் உண்டு. பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவிலான மகிழ்ச்சிகள் நிறைந்தவைகளாக நன்மைகள் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.